கற்க கசடற அமைப்பு சார்பில் சிங்கப்பெண்ணே விருது. வந் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி கற்க கசடற அமைப்பு மற்றும் யுனிவர்சல் அபாகஸ் அகாடமி இணைந்து நடத்திய சர்வதேச மகளிர் தின விழாவிற்கு வந்தை வட்ட கோட்டை தமிழ்ச்சங்க தலைவர் பி. ரகமதுல்லா தலைமை தாங்கினார். ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி மைய முதல்வர் ப. சீனிவாசன், சுவாமி விவேகானந்தா தொண்டு மைய நிறுவனர் முனைவர் மா. சுரேஷ் பாபு, ஆரியன் ஆப்டிகல் அப்துல் ரகுமான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கற்க கசடற அமைப்பு நிர்வாகி டாக்டர் இரா. பாஸ்கரன் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக வந்தவாசி கிங்ஸ்டன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி முதல்வர் கே. வெங்கடேசன் பங்கேற்றார். பெண்களின் உன்னதமான செயல்பாடுகளை பற்றி விளக்கினார். மேலும் கிங்ஸ்டன் மெட்ரிக் பள்ளி துணை முதல்வர் இரா. விஜயலட்சுமி, அஞ்சலக உதவியாளர் சி. தமிழா, யுனிவர்சல் அபாகஸ் அகாடமி நிறுவனர் மு. ஜெயதுன் நிஷா, பேட்மிண்டன் வீராங்கனை வி. ஹரிணி ஆகியோருக்கு சிங்கப்பெண்ணே விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் எக்ஸ்னோரா வந்தை வட்ட கிளை பிஆர்ஓ சி. வினோத்குமார், நூலகர் ஜா. தமீம் உள்ளிட்ட ஏராளமான மாணவர்கள், மாணவிகள் பங்கேற்றனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்கள் சிறப்பு விருந்தினருக்கு முதலில் சால்வை அணிவித்து கேடயம் வழங்கியும் கௌரவிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து விருது பெறும் நபர்களுக்கு சால்வை அணிவித்து சிங்கப்பெண்ணே விருது சிறப்பு அழைப்பாளர்கள் மூலமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஏராளமான மாணவர்கள், மாணவிகள் கலந்து கொண்டனர். இறுதியில் ஆரியன் ஆசிரியை மாலா அவர்கள் பெண்களின் முன்னேற்றத்திற்குண்டான வழிமுறைகள், செயல்கள் விரிவாக கூறினார்கள். அதனைத் தொடர்ந்து ஆசிரியர் மாலா அவர்கள் நன்றி உரை கூறினார்.